ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது இன்றைக்கும் பெரிய அளவில் ஒரு கேள்வி, ஒரு சர்ச்சை, ஒரு சந்தேகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னமும் வந்து தெளிவடையாமல் இருக்குது. ஆனால் பொதுவாக எல்லார் வாயிலையும் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு படித்தா நல்லது, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஒரு வேலையை பண்ணால் நல்லது, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு வந்து மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க ஒரு காரண காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா அலைவரிசையும் ஒன்றா சேர்ற ஒரு நேரம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்தம். அது மட்டுமே இல்லாமல் எல்லா கிரகங்களோட அமைப்பும் ஒன்று சேர்ந்து அனைத்தும் நமக்கு வந்து தரக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். முக்கியமாக சக்கரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சக்கரங்களுடைய மின்காந்தம் வந்து முழுவதுமாக நம்ம எல்லார் மேலேயும் படர்ந்து விரிகிற ஒரு நேரங்க. அது மட்டுமே இல்லாமல் பூமிக்கு அனைத்தையும் கொடுக்குற நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். பொதுவாக சொல்லணும்னா பிரம்மம் அப்படின்னா வரம்னு சொல்லலாம், ஆகமம் அப்படின்னா விதின்னு சொல்லலாம், முகூர்த்தம் அப்படின்னா நேரம்னு சொல்லலாம். ஸோ 9 கிரகமும் 5 பஞ்சபூதங்களோட சக்தியும் மந்திரங்களை 100% வந்து நீங்கள் அதாவது போயிட்டு தியானம் பண்ணிங்கன்னா, மந்திரத்தை உச்சரிச்சிங்கன்னா, உச்சாரணம் பண்ணிங்கன்னா சித்தி ஆகிற ஒரு நேரங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பொதுவாக நீர் இருக்கு இல்லையா, தண்ணீர் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு பித்தளை பாத்திரத்துலையோ இல்லை ஏதோ ஒரு டம்ளர்லேயோ கிளாஸ்லேயோ நீங்கள் வச்சு அந்த நீரை தினமும் குடிச்சிங்க அப்படின்னா அசாத்தியமான ஒரு உடலில் வந்து இந்த இயற்கையோட சக்தி வந்து நமக்கு சேருங்க. ஸோ இது நிஜமான உண்மை. இது யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ பிரம்ம முகூர்த்தத்துக்கு சிம்பிளாக இதை விட டீட்டெயில்டாக நம்மளால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. Thank you. நன்றி, நன்றி, நன்றி.